ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. Tamil Nadu அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணியாற்றி வரக்கூடிய அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கான பிப்ரவரி மாத ஊதியம் அவருடைய வங்கி கணக்கில் எப்பொழுது வரவு வைக்கப்படும் அப்படின்றது தொடர்பான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஆனது வெளியாயிருக்கு. ஸோ தொடர்பான கூடுதல் விவரங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே தமிழக அரசு ஊழியரை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதத்திற்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் வந்துட்டு அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறது வழக்கம். அதிலும் குறிப்பாக கடைசி நாள் வந்து வேலை நாள் இல்லாத பட்சத்தில் அதுக்கு முந்தைய நாளே வந்துட்டு அவங்க வங்கி கணக்கில் செட்டில் பண்ணக்கூடிய பணிகளை தொடங்கிடுவாங்க. அதிலும் குறிப்பாக காலையிலேருந்து, அதாவது இப்போ கடைசி கடைசி வேலை நாள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அன்றைக்கி காலை 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்தந்த வங்கி கணக்கில் கிரெடிட் செய்யக்கூடிய பணிகளானது நடைபெற்று வரும். ஆனால் பிப்ரவரி மாதத்திற்கான நடப்பு மாதத்திற்கான ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்கும் பெரும்பாலான அரசு ஊழியர்களுக்கு இன்னும் அவருடைய வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகாமலே இருக்குது. அதிலும் குறிப்பாக ஒரே அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு சிலருக்கு வந்துட்டு கிரெடிட் செய்யப்பட்டிருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு வந்துட்டு கிரெடிட் செய்யப்படாமல் இருக்கிறனால அரசு ஊழியர் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் நிலவுது. ஸோ தற்போது வெளியாகக்கூடிய தகவலின்படி பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் யாரும் பீதி அடைய தேவையில்லை. அதாவது IFHRMS மூலமாக அல்லது ட்ரெஸரி மூலமாக செய்யப்படக்கூடிய பணிகள் எல்லாமே நிறைவடைந்திருக்கு. ஸோ மேபி வங்கிகள் தரப்புலேருந்து சற்று காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால அரசு ஊழியர் யாரும் குழப்பமடைய தேவையில்லை. அவர்களுக்கான இந்த மாத ஊதியமானது இன்று இரவுக்குள் அல்லது அதிகபட்சம் நாளை தினம், நாளை தினம் வந்து வங்கிகளுக்கு வேலை நாளை இருக்கிறதுனால நாளைக்குள்ள அனைத்து அரசு ஊழியர்களுடைய சேலரியுமே அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் செய்யப்படும் அப்புறம் மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அரசு ஊழியர் இது தொடர்பாக யாரும் எந்த விதமான பீதியும் அடைய தேவையில்லை அப்படின்னா தற்போது கிடைத்தக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.